உத்தரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சி மன்ற மாதாந்திர கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சி மன்ற கூட்டம் பேரூராட்சி அலுவலக கூட்டரங்கில் பேரூராட்சி தலைவர் சசிகுமார் தலைமையில் இன்று நடைபெற்றது. பேரூராட்சி துணைத் தலைவர் இளமதி, பேரூராட்சி செயல் அலுவலர் பழனிக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பருவமழை காலம் தொடங்கவுள்ள நிலையில் மழைநீர் வடிகால்வாய்களை சீரமைத்தல், சேதமடைந்த சாலைகளை சீரமைத்தல், கேதாரீஸ்வரன் கோவில் தெருவில் 10,90,000 செலவில் 1000 லிட்டர் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தல், அனைத்து தெரு விளக்குகளையும் LED விளக்குகளாக மாற்ற வேண்டும், புதிதாக 2 புகையடிக்கும் இயந்திரங்கள் வாங்க வேண்டும், ஓங்கூர் பகுதியில் ஆழ்துளை குடிநீர் கிணறு அமைக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் பேரூராட்சி கவுன்சிலர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் பங்கேற்றனர்.